நண்பர்களுக்கு வணக்கம். இறைவனின் படைப்பிலேயே மிகச் சிறந்தது பசுமாடுதான். நம் வீட்டில் கட்டப்பட்டிருக்கும் பசுவானது மா என்று கத்தும் ஓசை அப்பகுதிக்கு மங்களத்தை தருகிறது. பசு வசிக்கும் இடத்தில் அதன் அருகில் அமர்ந்து சொல்லும் மந்திர ஜபமோ தர்ம காரியங்களோ 100 மடங்கு பலன்களை அள்ளித்தரும். பிருகு முனிவரின் திருமகனார் சியவன முனிவர். சியவனரின் உள்ளம் துறவில் நிறைத்து இருந்தது. காட்டில் தவம் செய்தால் உள்ளம் அலைபாயுமே என்று நினைத்தார் அவர். அதனால் ஆற்றிற்குள் மூழ்கி தண்ணீருக்குள் அமர்ந்தபடி கடும் தவம் செய்து வந்தார். தண்ணீரில் வாழும் உயிரினங்களால் அவருக்கு எந்த துன்பமும் நேரவில்லை. இப்படியே 12 ஆண்டுகள் கழிந்தன. படகில் வந்த மீனவர்கள் அங்கே வலை வீசி பிடித்தனர். ஒரு வலையில் சியவன முனிவர் சிக்கிக் கொண்டார். வலைகளை கரைக்கு கொண்டு வந்தனர் அவர்கள். அதில் முனிவர் ஒருவர் தம்மை மறந்து தவத்தில் ஆழ்ந்திருப்பதைக் கண்டு திடுக்கிட்டனர். அவர் விழித்தால் தங்கள் நிலை என்னாகுமோ என்று கலங்கினர். தவம் கலைந்த முனிவர் கண் விழித்தார். அவரை பணிவாக வணங்கிய மீனவர்கள் தங்களை மன்னிக்குமாறு வேண்டினர். அவர்களை அன்புடன் பார்த்தார் முனிவர். ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்கள் கடமையைத்தான் செய்தீர்கள் என்றார். வலையில் சிக்கிய மீன்களை பார்த்தார். இவற்றுடன் எனக்கு நெடுங்கால பழக்கம் உண்டு. என் உடன் பிறந்தவர்களைப் போன்றவை இவை. இவற்றை என்ன செய்வீர்கள் என்று கேட்டார். வலையில் சிக்கிய மீன்களை விற்று விடுவோம் என்று நடுக்கத்துடன் சொன்னார்கள் மீனவர்கள். அந்த மீன்களைப் போல நானும் உங்கள் உடைமை. என்னையும் விற்றுவிடுங்கள். கிடைக்கும் பொருளை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் என்றார் அவர். என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்தனர். தங்கள் நாட்டு அரசன் நருஷனிடம் சென்று அவர்கள் நடந்ததை சொன்னார்கள். நீதி நெறி தவறாதவனாகிய அந்த அரசன் அமைச்சர்கள் சூழ ஆற்றங்கரைக்கு வந்தான். முனிவரை பணிவாக வணங்கினான். தங்கள் தவத்திற்கு எங்களால் இடையூறு ஏற்பட்டுவிட்டது. எங்கள் குற்றத்தை மன்னித்து மீண்டும் தாங்கள் தவம் செய்ய செல்ல வேண்டும் என்று வேண்டினான். அரசனே, நான் இந்த மீனவர்களுடைய உடைமை. எனக்கு உரிய விலையை இவர்களிடம் தந்துவிட்டால் நான் தவம் செய்ய சென்று விடுவேன் என்றார் அவர். முனிவரே, 1000 பொற்காசுகளை இவர்களுக்கு தந்து விடுகிறேன். உங்களுக்கு சம்மதம் தானே? அரசே, உம் அறிவை பயன்படுத்தி முடிவு செய் என்றார். தன் மதிப்பீடு குறைவு, அதனால் தான் முனிவர் இப்படி சொல்கிறார் என்று நினைத்தான் அரசன். முனிவரே, 4000 பொற்காசுகள் தந்து விடுகிறேன், சரிதானே?
உன் அமைச்சர்களுடன் இது குறித்து ஆராய்ந்து முடிவுக்கு வா. அங்கிருந்த அமைச்சர்களுடன் இது குறித்து பேசினான் அவன். முனிவரே, கோடி பொற்காசுகள் தந்து விடுகிறேன் என்று பணிவுடன் சொன்னான். அந்தணர்களுடன் கலந்து ஒரு முடிவுக்கு வா என்றார் அவர். தன் நாட்டில் சிறந்து விளங்கிய அந்தணர்களை அங்கு வரவழைத்தான் அவன். அவர்களுடன் பேசினான். முனிவரே, தங்கள் விலையாக என் நாட்டில் பாதியை இந்த மீனவர்களுக்கு தந்து விடுகிறேன். அல்லது என் நாடு முழுவதையுமே வேண்டுமானாலும் தந்து விடுகிறேன். தங்கள் உள்ளம் நிறைவு அடைந்தால் அது எனக்கு போதும் என்றான். இதையும் ஏற்கவோ மறுக்கவோ செய்யாத முனிவர், என் விலை குறித்து முனிவர்களுடன் கலந்து ஒரு முடிவுக்கு வா என்றார். இதை கேட்ட அரசன் திகைத்து நின்றான். அவன் எங்கே சென்று முனிவர்களை தேடுவான்? அந்த முனிவருக்கு ஊரும் இல்லை, பேரும் இல்லை. தந்தையார் என்பதும் அவருக்கு தெரியாது. அவரை ஒரு பசுமாடுதான் பெற்றெடுத்தது. எல்லாரும் அவரை பசுவின் மகன் என்றே அழைத்தனர். அவரை பணிவாக வணங்கிய அரசன் தனக்கு நேர்ந்த சிக்கலை எடுத்து உரைத்தான். சியவன முனிவருக்கு ஏற்ற விலை ஒரு பசுமாடுதான். அதை கொடுத்து அவரை மீட்டு விடுங்கள். என் தாயை விட உலகில் சிறந்த பொருள் ஏதும் இல்லை. இறைவனின் படைப்பிலேயே மிகச்சிறந்தது பசுமாடுதான். அதை காண்பதும் கேட்பதும் அதை பற்றி பேசுவதும் எல்லா பாவங்களையும் போக்கும் ஆற்றல் வாய்ந்தது என்றார் அந்த முனிவர். அதன்படியே அரசன் பசுமாடு ஒன்றை விலையாக தந்தான். அதை ஏற்றுக்கொண்ட சியவன முனிவர் தவம் செய்ய புறப்பட்டார்.